விண்ணார் பதமும் விரிநீர் புடைசூழ் மன்னார் பதமும் மகிழேன் மகிழேன் தன்னாரமுதே சைலப் பகையே கண்ணாரமுதே கலியை பெறினே. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த பாட்டோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோக்ஷ சாதனம் பெற. அப்படின்னு என்ன, மோக்ஷ சாதனம் பெற. இப்போ நீங்கள் வந்து நிறைய இங்கே வந்து நம்ம ஊரில் என்ன மோக்ஷம்னா என்னென்னா, ஒருத்தர் செத்து போயிடுறாரு, அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த பர்த் டெத் அப்படின்ற அந்த சைக்கிளில் சேர மாட்டார். அதை தான் வந்து மோக்ஷ சாதனம், மோக்ஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. மோக்ஷ சாதனம்னா என்னென்னா, ஒரு மோக்ஷம்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அமைதி, அமைதியான நிலை தான் மோக்ஷம். நீங்கள் வந்து இறந்து தான் அதை அடையணும்னு கிடையாது, உயிரோடு இருக்கும்போதே அந்த அமைதியை பெறலாம். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், அவங்களுக்கு வந்து லைஃப்பில் எல்லாமே இருக்கும், பிளஸ்ஸடாக இருக்கும் லைஃப். பிளஸட்னா என்ன, அவங்களுக்கு வந்து பிறந்ததுலேருந்தே நல்ல அம்மா அப்பா நல்லா இருந்திருப்பாங்க, அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல வேலையில் இருப்பாங்க, நிறைய பணம் வச்சுருப்பாங்க, நல்ல லைஃப் பார்ட்னர் இருப்பாங்க, நல்ல குழந்தைங்க இருப்பாங்க, குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, எல்லாமே வந்து ப்ளசண்ட்டாக போயிட்டே இருக்கும். ஆனால் அவங்களால வந்து என்ன பார்த்தீங்கன்னா, மற்றவங்களோட முன்னேற்றத்தையோ இல்லை மற்றவங்க நல்லா இருக்கிறதையோ அதை வந்து தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, எண்ணங்களாலையும் சொல்லாலையும் பல தீமைகள் செய்ய நிறைய வாய்ப்பு இருக்குது. 80% பேர் செயலால் செய்யலைனாலும் எண்ணத்தாலையும் வாக்கினாலையும் நிறையா செய்ய வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் பேசத்தானே செஞ்சேன், நான் வந்து நினைக்கத்தானே செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த மோட்சம் அப்படின்றது என்ன, அதோட சாதனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா எண்ணங்களுக்கும் எல்லா வார்த்தைகளுக்கும் இறைவனிடம் பதில் சொல்ல வேண்டும். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா திருப்பி உங்களுக்கு நல்லது ரிட்டர்ன் அடிச்சு வரும். அதுவே கெட்டது நினச்சிட்டு கெட்டதை பேசிக்கிட்டு அப்படி பண்ணிக்கிட்டே இருக்க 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 அதெல்லாம் கர்ம பதிவுகளாக ஆகி மோட்சத்திற்குரிய சாதனத்தை அடைய இயலாது அப்படின்றது தான் இந்த பாட்டு. இதில் வந்து என்னன்னா, இந்த மோட்சம்ன்றது என்னன்னு சொல்றாங்க. இன்னார் பதமும்னா நான் வந்து அமைதியானாதான் வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அந்த இறைவனோட பாதத்தை பிடிக்க முடியும். அப்பதான் வந்து நம்மள வந்து என்னன்னா, இந்த மண்ணில் வாழ்றவங்களும் விண்ணில் வாழ்றவங்களும் நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. அப்பதான் நம்மளால வந்து மோட்ச சாதனத்தை பெற முடியுமே தவிர, எண்ணங்கள் தப்பா இருந்தா அது நடக்கவே நடக்காது. இன்னொன்று வந்து ஒரு விவேகானந்தர் சொல்றாரு, எண்ணங்கள் தப்பா இருந்தா நம்ம என்ன வேணாலும் கூட நடக்காதான். இறைவன் நம்ம சின்ன சின்னது வேண்டுறோம் இல்லைங்களா, நான் ஒரு வீடு வாங்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி வேண்டுறோம் இல்லைங்களா. எண்ணங்கள் தவறாயிடுச்சுன்னா, எண்ணங்கள் மற்றவங்களுக்கு நம்ம என்ற எண்ணங்கள் வந்து தவறாயிடுச்சுன்னா, நீங்கள் என்ன உருண்டு பிறண்டாலும், எத்தனை கோயிலில் போய் எத்தனை யாகம் பண்ணாலும், இல்லை கோயிலே கட்டினாலுமே கூட உங்கள் விருப்பம் எப்படி நிறைவேறினா, உங்களுக்கு நல்ல எண்ணம் இருந்தால் மட்டும்தான் நிறைவேறும், மற்றபடி நிறைவேறவே ஏறாது. 100% சத்தியம் சொல்லி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அதுதான் இந்த பாட்டோட பொருளும். மிக்க நன்றி.